ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். ஆமென். நாட்களில் கூட Good Friday, புனித வெள்ளி, ஆமென், உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து, ஆமென், அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானித்து ஆண்டு சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த வேளையில் நீங்கள் வந்திருக்கிற யாவரையும் ஆமென் நம்ம சபையின் சார்பாக அன்பின் வாழ்த்துதல். ஆமென். இந்த நாட்களில் கூட எல்லாருமே 7 வார்த்தைகளை குறித்து பேசுவாங்க. 7 வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். 7 வார்த்தைகள் சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம ஊழியத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம அன்னைக்கு நம்ம அநேக நம்ம அது தியானிச்சிருக்கிறோம். குறிப்பாக நான் Good Friday அன்னைக்கு வேறு வேறு மெசேஜ் கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இன்னும் இந்த 7 வார்த்தைகளை இன்னும் நாம் இன்னும் கொஞ்சம் விவரமாக நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கணும். அல்லேலூயா. சவுண்டா சொல்லுங்க, சந்தோஷமா இருக்கணும். அல்லேலூயா. ஆமென். அப்போ கர்த்தருடைய வார்த்தை கொஞ்ச நேரம் நாம் தியானிக்க போகிறோம். எல்லாரும் உற்சாகமாக நம்ம கேட்போமாக. ஆமென். முதல் வார்த்தை என்ன வார்த்தைப்பா? பிதாவே, பிதாவே அவர்கள் மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இங்கே யார் யாரை பார்த்து சொன்ன வார்த்தை? அந்த சிஸ்டர் சொல்லும்போது அழகாக சொன்னாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் யாரெல்லாம் அடித்தாங்களோ, யார் யாரெல்லாம் துன்பப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் சிலுவையில் கைகள் கால்களை ஆணி அடித்தாங்களோ, மிலாறுனால் அடித்தாங்களோ, யாரெல்லாம் முள்முடி சூடினார்களோ, யாரெல்லாம் அவரை கஷ்டப்படுத்தினாங்களோ, அவர்களை பார்த்தா சொல்கிறாரு, பிதாவே இவர்கள் மன்னிங்க, பிதாவே இவர்கள் மன்னிங்க, தாங்கள் என்ன செய்கிறது என்னதென்று அறியாது இருக்காங்க. என்ன செய்யறேன்னா தெரியாது, அறியாமல் இருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்கிறான்னு அவங்களுக்கு தெரியாது. எது பேராம சொல்கிறீங்க? அல்லேலூயா. வீட்டில் போய் கேட்டால் தெரியும். கோவம் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கையும் புரியல, காலும் தெரியல, ரொம்ப புரியாமல் செஞ்சிருவாங்க. ஆண்டவர் பொறுமையாக நிதானமாக சொல்றாரு, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள். ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு. ஆண்டவர் அவர்களை சபிக்கல, அவர்களை திட்டல, அவர்களை துன்பப்படுத்தல. அவர் சொல்றாரு, இவர்கள் என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. ஆமா, முதல் வார்த்தை சொல்லிட்டாரு, பிதாவே இவர்களை மன்னிங்க. ரொம்ப 7 வார்த்தையில் முதல் வார்த்தை மன்னிக்கிற காரியத்தை சொல்றாரு. அவர் மன்னிக்கும்படியாக தான் வந்தாரு. ஆண்டவர் மரிக்கும்படியாக தான் வந்தாரு. ஆண்டவர் மன்னிக்கும்படியாக தான் வந்தாரு. மீண்டும் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்றால், அவரே தன்னுடைய ஜீவனை கொடுத்து மரிக்கும்படியாக வந்தார், நம்மளை மன்னிக்கும்படியாக வந்தார். இதுதான் கல்வாரி சிலுவையில் நடந்தது. அவர் இந்த உலகத்தோட்டத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி. ஆமென். சிஸ்டர் சொன்ன மாதிரி அவர்களை அடிச்சதுனாலேயோ ஆணி அடிச்சதுனால அவர் மரிக்கவில்லை. அவர் முன்குறிக்கப்பட்டு வேத வாக்கியங்கள்படி கிறிஸ்து நமக்காக மரித்து அடக்க பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் அதை சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் நிறைவேறுகிறபடி அவர் முன் குறிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எதற்காக வந்தாரு? வேற ரட்சிப்பு மூலியமாக, வேற வழி மூலியமாக நம்ம ரட்சிப்பு கொடுத்திருக்க முடியும். ஆனால் அவர் அது கொடுக்க விரும்பவில்லை. அவர் சொல்றாரு, தன்னுடைய ஜீவனையே கொடுத்து வானத்தையும் பூமியும் படைச்ச கடவுள் அவரு சர்வ வல்லமுள்ள தேவன், அவரையே நம்மளுக்கு நித்திய மீட்பையும் நித்திய வாழ்வை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இதுல ஒரு காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம், தாங்கள் இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. என்னாச்சு? தாங்கள் என்னதென்று எல்லாம் சொல்லுங்க, தாங்கள் இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இப்ப ஐசக்கு ஜேக்கப் இருக்காங்க, அவனுக்கு என்ன பண்றான்னு தெரியாது. அவன் என்ன பண்ணானே, அவனே ஓடந்து கீழே விட்டான் ஜாக்கு. ஐசக் கேட்டா நான் தான் தள்ளி விட்டு சொல்றான். இவனே தள்ளி உள்ள அவனே ஓடி விழுந்துட்டான். அப்போ அவன் என்ன சொல்றான், அவன் மேல அவனே பழி தூக்கி போட்டுக்கிறான். என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. அப்ப ஆண்டவர் எப்படி பார்க்கிறாருன்னா, கல்வாரி சிலுவையில் அரைஞ்சவங்களை குழந்தை போல பார்க்கிறாரு. எப்படி பார்க்கிறாருங்க? குழந்தை போல பார்க்கிறாரு. என்னதென்று அறியாம இருக்காங்க, என்னதென்று அறியாம இருக்காங்க, புரியாம இருக்காங்க. ஒரு பிள்ளை கையில ஒரு ஃபோனை, அதாவது என் பையன் ஒரு ஃபோனை உடச்சிட்டான். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோனு, அந்த ஃபோன் பார்த்தோன்னா ஒரு 15,000 ரூபாய் நினைக்கிறேன். அது அந்த ஃபோனை உடச்சிட்டான். அந்த ஃபோனை உடச்சதுனால அடி வாங்கினா என்கிட்ட, அதனால் போயிட்டு கை காலை உடச்சிட்டனா, மண்டை உடச்சிட்டனா கிடையாது. அப்புறம் என்ன நினச்சிட்டான், சின்ன பையன் தான் அறியாமல் செஞ்சான்னு சொல்லிட்டு அது விட்டுட்டு வேற ஃபோனு வாங்கிட்டு போயிடுறான். எத்தனை பேர் ஆமாம் சொல்கிறீங்க? நிறைய பேர் உங்களுடைய ஃபோனு, நிறைய பேர் தண்ணியில் முதல் முதல்ல ஒரு ஃபோன் 2005 ஒரு ஃபோன் வாங்கினேன் பாருங்கள். இந்த நம்ம அந்த பேடு, அந்த பட்டன் செல்லு கரெக்டாக எடுத்து விட்றாங்க பாருங்கள். பட்டன் செல்லு வாங்கினேன். என்ன பண்ணாங்க, அப்போ நான் காலேஜ் படிக்கிறேன். காலேஜ் போயிட்டு வந்துட்டு பேண்ட்டு பேக்கெட்டில் வச்சேன் பாருங்க. எங்கள் வீட்டில் துணி துவைக்கும் போது வாஷிங் மிஷினில் எடுத்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பேண்ட்டோடு சேர்த்து ஃபோன் உள்ளக்கிறத பார்க்காம தண்ணியில் போட்டு வாஷிங் மிஷினில் போட்டு அதை அலசி புழிஞ்சி காய வச்சு கொடுத்தாங்க. எடுத்து பார்த்தா ஃபோனு நல்லா சுத்தமாக இருக்குது. அழுக்காக இருந்த ஃபோனு போச்சு. முதல் ஃபோன் என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. அதெல்லாம் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா அப்போல்லாம் முன்னாடி கல்யாண நாட்கள் முன்னாடி, அல்லேலூயா. இப்போ அப்படி கிடையாது, என்னையும் வாஷிங் மிஷின் தூக்கி போட்டு சுத்த விட்டுறாங்க. அதாவது பின்னாடி கழுவிச்சுன்னா அந்த டஸ்ட் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, கழுவு விட்டுறான்னு சொன்னேன். ஆமேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அப்போ என்னதென்று அறியாது இருக்கிறார்களே. ஆண்டவர் அடிச்சவங்களை எப்படி பார்க்கறாருன்னா குழந்தை போல பார்க்கிறாரு. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் மன்னிக்கிறதுல ஐஸ்வர்யம் உள்ளவர். அப்போ குழந்தை போல பார்க்கிறாரு. உதாரணமாக நான் ஒரு வசனத்தை காமிக்கிறேன் பாருங்க. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் என்ன சொல்லுது படிச்சு பார்த்தீங்கன்னா, 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பாருங்க, அருமையான வசனம். அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் ஒருவனும் அறியவில்லை, ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையிலே அறைய மாட்டார்களே. இந்த பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் அவர் அறியவில்லை. அறியாதனால்தான் என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இவ்வளோ டெக்னாலஜி வாழ்ந்திருக்கிறது, இவ்வளோ விஞ்ஞானங்கள் வாழ்ந்திருக்கிறது, இவ்வளோ படிப்பறிவுகள் வாழ்ந்திருக்கிறது, இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம் அன்று அறியாத அநேக மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் வேதம் சொல்லுகிறது, அதை பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையிலே அறைய மாட்டார்களே. குழந்தை போல பார்க்கிறார் பாருங்க, குழந்தை போல அவரை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப முதல் காரியத்தை அவர் கிறிஸ்து நம்மளை மன்னிக்கிறது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களையும் சாபங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் ஆண்டவர் நம்மளை மன்னித்தது போல நாமளும் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுக்கு ஒரு உதாரணம், மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 22ஆம் வசனத்துல ஆமென் பேதுரு கேட்பாரு, ஆண்டவரே என்னுடைய சகோதரன் பாவம் செஞ்சிட்டானா அவனை எத்தனை தடவை மன்னிக்க வேண்டும்? ஆண்டவர் சொல்லுவாரு, 21ஆம் வசனம், அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்றான். அவனே கேள்வி கேட்டுட்டு அவனே பதில் சொல்றான். யாரு நம்பால? மீன் பிடிக்கிற பேதுரு நானுங்க, அல்லேலூயா பாட்டுக்காருங்க. எத்தனை பேர் சொல்றீங்க அல்லேலூயா? அப்ப இந்த பேதுரு துரு துரு பேதுரு சொல்றாரு ஆண்டவர் கிட்ட வந்து, ஆண்டவர் சொல்றாரு, எங்க 2-3 பேர் ஒருமனப்பட்டிருந்தாலும் அங்க நான் வாசம் பண்ண சொல்றாரு. இவர் சொல்றாரு, சீஷருக்குள்ளாகவே நாங்கள் ஒரு மனம் இல்லாம இருக்கிறோமே, என்னுடைய சகோதரன் என்னை குற்றம் செய்தால் அவனை எத்தனை தரம் மன்னிக்கணும் ஆண்டவரே? இவர் கேள்வி கேட்டு பதிலும் சொல்றாரு, 7 தரம் மட்டும் மன்னிக்கணுமா ஆண்டவரே? அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, எப்ப அதற்கு இயேசு 7 மாத்திரம் கிடையாதுங்க, 7 தரம் மாத்திரம் அல்லப்பா, 7 70 தரம் மட்டும் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். எத்தனை தரம் மன்னிக்கணும்? 7 7 70னா எத்தனை சொல்லுங்க? 7 70. இப்போ சொல்லுங்க, அப்ப எவ்வளோ? 490 தடவை. அப்ப இவர் 7 70 தடவைன்னு கேட்கிறாரு. ஆண்டு சொல்ல 7 தடவை மாத்திரம் இல்லப்பா, 7 70 தடவை மன்னிக்க வேண்டும். அப்ப 490 தடவை மன்னிச்சு பிறகு மறுபடியும் தப்பு செஞ்சீங்கன்னா மறுபடியும் 7 70 தடவை மறுபடியும் நீ பெருக்கு நீ மன்னித்து கொண்டே தான் இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்மளுடைய மீறுதல்களையும் நம்ம பாவங்களையும் நம்மளுடைய அக்கிரமங்களையும் ஆண்டவர் கல்வார் சிலுவையில் மன்னித்தது போல நமக்கு விரோதமாக செய்தவர்களையும் நம்மை துன்பப்படுத்தினவர்களையும் நாம் அவர்களை மன்னிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அப்ப மன்னிக்கிற ஒரு காரியத்தை ஆமென் ஆண்டவர் சொல்லி தராரு. நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் செத்தாலும் அந்த வீட்டுக்கு அவங்க வீட்டில் தண்ணி வாங்கி நான் செத்தாலும் மூஞ்ச பார்க்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், அல்லேலூயா அப்படின்னு ஒரு வைராக்கியமா இருப்பாங்க. ஆனா வார்த்தை சொல்லுது, இவர்கள் என்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே. அப்ப ரட்சிக்கப்படாத இந்த உலகத்தில் எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க, நம் கிராமத்தில் இருக்காங்க, கிறிஸ்துவை எதிர்க்கிறாங்க, நம்மை எதிர்க்கிறாங்க, உங்களை எதிர்க்கிறாங்க. அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இவர்கள் இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள், குழந்தை போல இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்காக பாரப்பட வேண்டும், அவர்களை மனதார நாம் என்ன பண்ணணும்? மன்னிக்கிறதாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர்களோடு கூட யுத்தம் பண்ண நம்ம காலம் கிடையாது, நேரம் கிடையாது. அவர்களை மன்னிக்கலாக இருக்க வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.